சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் இன்னைக்கு எல்லாருமே வாட்ஸ்அப் டிபியில் போய் பாருங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பாருங்க. கிட்டத்தட்ட இளைஞர்கள் எவ்வளோ பேருக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ நேசிக்கிறாங்க. கட்சிக்கு வர வேணாம் அவங்க. கேப்டன் மாமனிதர் அவரு, மறைந்த கடவுள் அவரு, வாழ்ந்துட்டு இருந்த கடவுள் அவரு. இன்னைக்கு அவருக்கு வந்து அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா இதுக்கு வந்து இது வந்து முறையற்ற செயல்.
அரசியல் காரணம் வச்சுட்டாங்க, வேற
இது நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. இது சரியான ஒரு அனுமதி கொடுக்கணும். நாங்கள் அமைதியாக போயிட்டு முடிச்சுட்டு சிறந்த முறையில் அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்தவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு கேப்டனோட சாப்பிட்டுட்டு போங்க, அவ்வளோதான். நிம்மதியாக வீட்டுக்கு போயிட்டு. புரியல. தேமுதிக இல்லைன்னு தேமுதிக கேப்டனோட புகழை மறைக்கிறதுக்கு தேமுதிக இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த மீடியாக்காரங்களுக்கு, மற்ற கட்சிக்காரங்க சொல்லக்கூடிய அவதூறுக்கு இன்னைக்கு இங்க பாருங்க, இதுவே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்னும் வருவாங்க.
கேப்டன் புகழை மறைக்கிறது. இன்னைக்கு வந்திருக்கிற இந்த தொண்டர்களை பாத்தீங்களா? இன்னைக்கு பல லட்சம் பேர் வந்திருக்கோம், இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க.
நாங்க வந்து எங்க அண்ணியாரோ தம்பி பிரபாகரனும் அனைவரும் கண்டிப்பா வந்துதான் ஆகணும்னு சொன்னா சென்னை தாங்காது. அதனால அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கிறாங்க, அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க, முதலாம் நினைவு செலுத்திட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆனா இன்னைக்கு எல்லாரும் அங்கங்க செஞ்சு முடிஞ்சவங்க இங்க வந்துட்டு இருக்காங்க, வந்திருக்கு வங்குறாங்க, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த கேப்டனோட புகழை மறைக்கிறதுக்கு தான் இந்த இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரே சூரியன், ஒரே நிலவு, ஒரே கேப்டன், உலகத்துக்கு ஒரே கேப்டன், கேப்டன் மட்டும்தான். அதனால கேப்டனோட புகழை எப்படி இருந்தாலும் மறையாது. தேமுதிகவோட புகழ் மறையாது. தேமுதிக வந்து புற்றீசல் போல வாழையை வெட்ட வெட்ட துளுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பாருங்க, இளைஞர்கள் இல்லை அப்படின்னாங்க, எவ்வளவு இளைஞர்கள் சுத்தி நிக்கிறாங்க அப்படிங்கறத பாருங்க. நாங்க வந்து இளைஞர்களை உருவாக்கிட்டு இருக்கோம், சரிங்களா?
நல்ல இளைஞர்கள் உருவாக்கும்.
கட்சிக்கு வந்து கேப்டனை அழிச்சது அதிகம். மற்ற தலைவர்கள் எல்லாம் உருவாக்கிட்டு தங்களை உருவாக்கிக்கிட்டாங்க, எதையோ பாதுகாத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. கட்சிக்கு வந்து கேப்டன் வாழ்ந்தார், வாழ்ந்தார், கேப்டன் மக்களுக்காகவே வாழ்ந்தார், வேற எதுக்காக அவர் செய்யல. என்ன கொண்டுட்டு வந்தோம், அருணாக்கயிறு அறுத்துட்டு போறோம்னு சொன்னா அப்படிதான் இன்னைக்கு கேப்டன் அங்க படுத்திருக்காரு, உறங்கிட்டு இருக்காரு. அங்க மனிதனை விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, சொந்த இடத்துல படுத்திருக்காரு. இல்ல, நம்ம அதெல்லாம் அரசியல பேச தேவையில்ல. சரியான ஒரு விஷயத்தை நாங்க எடுத்துக்கிட்டு போறோம். மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் பணி இருக்கணும், மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும். இது மட்டும்தான் கேப்டன் தொண்டர்களோட குறிக்கோளா இருக்குதே தவிர மற்றபடி எங்களுக்கு வேற எண்ணமும் கிடையாது. இது வந்து அரசியல் பேசுறதுக்கான கூட்டம் கிடையாது. அரசியல் பேச ஆரம்பிச்சா இங்க ஒவ்வொரு தொண்டரும் அரசியல் தலைவர்கள் தான்.
யாரும் வன்முறை செய்யவும் வரல.
கேப்டன் அப்படி வளர்த்திருக்காரு. எங்களுக்கு எதுவும் தெரியாம கிடையாது. எல்லா வரலாறும் தெரியும், எல்லாருடைய வரலாறும் தெரியும், தமிழ் பண்பாடு தெரியும், கலாச்சாரம் தெரியும். நாங்க வர்றது எல்லாமே கேப்டனோட புகழ் பாடுறதுக்கு தாங்க வந்துட்டு இருக்கோம். அரசியல் பேச வரல. எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க, எல்லாரும் எங்களை நட்புல இருக்காங்க. அதனால இது அரசியலாக்காம சிறந்த அனுமதி கொடுத்து தமிழக அரசும் சரி, எல்லா மக்களும் சரி, நாங்கள் தேமுதிக தொண்டர்கள் எந்த விதமான அசம்பாவிதம் இன்றி இந்த பேரணியை சிறந்த முறையில் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு நிம்மதியாக போகணும். எல்லாரும் பத்திரமா போகணும். எங்க தலைவர் சொல்ற போலதான் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க தொடர்புல இருக்கிறவங்க தெரியப்படுத்துங்க. நன்றி.